பிறர் நலன் மீது கரிசனை. நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ரெண்டு சாமுவேல் ஒன்பது பதினேழு. நம்மில் சிலர் பிறர் மீது கரிசனை கொண்டு உதவி செய்வதை வழக்கமாக கொண்டிருப்பதையும், சிலர் எதிர்பார்ப்புடன் உதவி செய்வதையும், இன்னும் சிலர் எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறருக்கு உதவி செய்வதையும் நாம் பார்க்கலாம். இரண்டு சாமுவேல் ஒன்பது ஒன்று முதல் பதிமூன்று வரை உள்ள திருமறை பகுதியில் தாவீது அரசர் தன்னை கொன்றளிக்க பல முயற்சி செய்த சவுல் மன்னரின் வம்சத்தில் கரிசனை கொள்வதை படித்து புரிய முடிகின்றது. சவுல் மன்னரும் தொடர்ந்து அவரது மகன் யோனாத்தானும் இறந்த பின்னர் தாவீது வெற்றி மேல் வெற்றி பெற்று எதிரிகள் அடங்கி போன பின் நாடு அமைதி கண்டது. அனைத்து இஸ்ரேல் மீதும் தாவீது அரசர் ஆட்சி புரிந்து நீதியும் நேர்மையும் விளங்கச் செய்தார். நாட்டில் செல்வம் கொளித்தது. கலை மற்றும் இலக்கியம் தழைத்தது. மக்கள் அமைதியாக போர் பகையற்ற சமூக அங்கத்தினர்களாக வாழ்ந்து வந்தனர். இப்படி ஆண்டுகள் பல சென்றபின் இஸ்ரேல் மக்களின் முதல் அரசர் சவுல் என்பவரின் தலைமுறையில் மீதி ஒருவரும் இல்லை என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்த தருணத்தில் தாவீது அரசர் தனது அரசவையில் இருந்தவர்களிடம் சவுல் வீட்டாரில் யோனாத்தானின் நிமித்தம் உதவி செய்வதற்கு யாரேனும் இருக்கின்றனரோ என்று கேட்டார். சவுலின் வீட்டை சார்ந்த சீபா யோனாத்தானுக்கு மகனான இரண்டு காலும் ஊனமற்ற மேவிபோசேத் என்பவர் லோதேபாரில் வசிக்கின்றார் என்ற செய்தி தாவீதுக்கு சொல்லப்பட்டது. லோதேபாரில் அம்மியலின் மகன் மாகிரின் வீட்டில் வசித்த மேவிபோசேத் தாவீதரசரின் அழைப்பின் பேரில் அவர் முன் நிறுத்தப்பட்டார். இருகாலும் இழந்த மேவிபோசேத் தனக்கு உயிருக்கு உயிராயிருந்த யோனாத்தானின் மகனானபடியால் அவர் மீது கரிசனை கொண்டு, அஞ்சாதே, உன் தந்தை யோனாத்தான் பொருட்டு உம் மூதாதை சவுலின் நிலம் அனைத்தையும் உனக்கு மீண்டும் கிடைக்க செய்வேன், நீ எப்போதும் என்னுடன் உணவருந்துவாய் என தாவீது அரசர் கூறினார். அதன்படி யோனாத்தான் மகன் மேவிபோசேத் தாவீது அரசருடன் ஒரே உணவு மேடையில் தினமும் உணவு அருந்தி வந்தார். எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறர் மீது கரிசனை கொண்ட தாவீது அரசரின் செயல் இன்றளவும் போற்றப் பெறுவதை நாம் புரியலாம். நாமும் நம் அருகே வாழும் மக்கள் மேல் கரிசனை கொண்டு உதவ முன்வருவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம். அனைத்து மக்களினத்தின் மேலும் கரிசனை கொள்ளும் கடவுளே, எங்களை சுற்றி வாழும் சக மக்களினங்களிடையே காணும் தேவைகளில் அவர்களில் அக்கறை கொண்டு கரிசனையோடு உதவ அருள் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.